அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நம்ம இப்போ பார்க்க போது பார்த்தீங்கன்னா சனி வக்ர பலாபலன்கள், குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி சுபிச்ச பலன்கள் கொடுக்க போகிறார். இதில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனி வக்ர பலன்கள் கொடுக்குது. குறிப்பாக ஒரு ஆறு ராசி யோக பலன் கிடைக்குது. அதில் இந்த சிம்ம ராசியும் ஒன்று. இந்த சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா இரண்டில் கேது, எட்டில் ராகு, ஏழில் சனி, பத்தாம் இடத்துல குரு. இந்த அம்சத்தில் இப்போ பயணிச்சிட்ருக்கு. இந்த வக்கரத்தினால என்ன ஆகும்னா, பொதுவாக வக்கரம் பண்ணும்போது நாடி முறையில் ஒரு கட்டத்தை தள்ளி வச்சு பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ கண்டகச்சனியே குறையுதுன்னு அர்த்தம். இது பராசர முறையில் பார்த்தீங்கன்னா சனிக்கு மூணாம் பார்வையாக மேசத்தை பார்த்தது, இனி தனுசை பார்க்க போகுதுன்னே சொல்ல போகிறோம். இப்போ உங்கள் இப்போ நம்ம பலாபலன் எப்படி மாறி இருக்குன்னா, உங்களுக்கு சுபிச்ச பலன் என்னென்னு ஃபஸ்ட்டு கவனிங்க. முதல் குடும்பஸ்தானத்தில் கேதுவால் ஏற்பட்டிருந்த தடை, குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், பண ரீதியாக தொந்தரவுகள், இது அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து சுபிச்ச நிலை வரப்போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று செலவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியே நடந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு சில பார்த்தீங்கன்னா, சார் வெளிநாட்டில் இருந்த வரைக்கும் நல்லா இருந்தாங்க சார், இந்தியாவுக்கு வந்தப்புறம் வருமானமே இல்லை சார், இந்த நிலையும் மாறுகிற காலம் வந்தாச்சு. அப்போ குடும்பத்தில் ஒரு புதிய நபர்கள் சேர்வது மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஆல்ரெடி இருந்த தொந்தரவெல்லாம் விலகிற காலகட்டம் இதுவே. அப்போ குடும்பத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இதில் படிப்பு சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்குது. மாணவர்கள், இவங்க ராசிக்கு நாலாம் அதிபதி விருச்சகமாக இருக்குது. இந்த விருச்சகம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல எட்டு ஒம்போதெல்லாம் பயணிச்சுட்டு இருந்தது. என்னென்னா பல தடைகள், இந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, படிக்கிறது இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருந்தது, எதிர்பார்த்த மார்க் வரல, கொஞ்சம் டல்லாவே இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டே தான், சிம்மராசிக்காரங்க பையன் படிக்கிறதுல குறும்பு நிறையா பண்ணுறாரு, கோவம் நிறையா படுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இத்தனை நாள் அனுபவிச்சுட்டுருங்க. அதுக்கு ஒரு முன்னேற்றம் வந்தாச்சுங்க, விடிவு காலம் வந்தாச்சு. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க போகுது. அதில் குறிப்பாக கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகனே சொல்லுவோம். மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட படிப்படிக்கிறவங்களுக்கு யோகம், வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்தாச்சு. அப்போ கல்வியில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் வெளிநாடு போய் படிக்கலாமா, வெளியூர் வாய்ப்பு கிடைக்குது போகலாமா, உறுதியாக கிடைக்கும். இந்த சனி என்ன பண்ணுது அப்படின்னா, ஏழில் இருந்த சனி, அதாவது கூட்டு ஏழுனா தொடர்பு கொள்ளுதுன்னு அர்த்தம், அதை தடுத்துட்டு இருந்தது. இப்போ வக்ரம் வரும்போது அது ஒரு ரினியூ ஆகுது. அப்போ உங்களுக்கு போய் மற்றவங்களை கான்டாக்ட் பண்ணி முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இது படிப்பு ரீதியாக டபுள் ஓகேனே சொல்லலாம்.
சார் சொத்து பத்துக்கள், பூர்வீகம் சார்ந்தது, இடம் நிலங்கள் விற்கிறது வாங்கிறது, இது மாதிரி பல கேள்விகள் உண்டு இந்த ராசிக்கு. முதல்ல வாங்குறதை பற்றி பார்ப்போம். வாங்கக்கூடிய அம்சம் வருது, தானாக தேடி வருகிற போது வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, வாங்கிக்கங்க. உங்களுக்கு பணம் பணம் சம்மந்தப்பட்டது இந்த நேரத்துக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட லோன் போட்டால் உறுதியாக கிடைக்கும். பட் உங்களுக்கு அந்த இடம் பிடிச்ச இடமா இருந்தால் வாங்கிக்கங்க. இப்போ என்ன சொல்லுவோம்னா, மெயின் ரோடு பைபாஸ் ரோடை ஒட்டி மெயின் ரோடை ஒட்டி வரும். ஒரு சிலருக்கு ஊரின் மத்தியிலே அமையும், அதெல்லாம் அமையும்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு ஆல்ரெடி கட்டின வீடு இருக்குது சார், வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நம்ம பண்ணலாமா, பண்ணக்கூடிய காலகட்டனே சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு சொத்து யோகம் இப்பொழுது உறுதியாக இருக்குது. பண வருவாய் உயருது, இந்த பணத்தை வச்சு சொத்தை இன்வெஸ்ட் பண்ணிக்காங்கன்னு. இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருந்தேன், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் ரொம்ப டல்லாக இருந்தது சார், என்ன சார் பண்ணலாம்? இப்பொழுது அது அப்படியே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் வரக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இதில் கலைத்துறை துறையினர், சினிமா சினிமா துறை சார்ந்தது, மீடியா சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் யோகம் ஒரு ஸ்டெப்னே சொல்லுவேன். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுக்கு ஒரு தனித்துவம், உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு சரியான ஆட்கள் கிடச்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். இதில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு துறையில், அது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பேங்க் செக்டாரு, அங்கே துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல யோகம், ஒரு தொழிலில் முன்னேற்றம் வருது. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதை பற்றி பார்ப்போம். பத்தில் குரு இருந்து நாலாம் இடத்தை பார்க்குது, உங்கள் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குது. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தொழில் முதல் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தோ அதை விட அப்படியே டெவலப்மெண்ட் ஆகிற வந்தாச்சு. சார் தொழில் இருந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சு பொருளாதாரம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியாச்சு. இப்போ வேலையாட்களும் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த வேலையை இம்ப்ரூவ் பண்ணலாமா இல்லை இப்படியே கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்பீங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள் சொன்னாலே இதில் இம்ப்ரூவ் பண்ணுங்க, புது புது ரகங்களை கொண்டு வந்து வைக்கலாம், புது புது பிராண்டை கொண்டு வந்து வைக்கலாம், ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலாம், ஒரு சிலருக்கு சப்ளையர் பண்ணிட்டு பணம் வாங்கலாம். இதெல்லாம் இப்பொழுது யோகமாக இருக்கும். சார் ஒரு வேற ஒரு புது நபர்கள் வந்து இப்போ திடீர்னு பிஸ்னஸ் கூட டையப் போட ஆசைப்படுவாங்க, உங்கள் கூட பிஸ்னஸை வச்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இப்போ அது உங்களுக்கு என்னென்னா அது கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். உங்கள் டீலிங் மட்டும் என்னென்ன பேசிட்டு அதை தொடர்ந்துக்கங்க. இப்போது கடன் கிடைக்கும், அதுக்காக வேணுன்னா தான் பார்க்கணும். ஒரு இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது சார், ஒரு லோன் வாங்கி இம்ப்ரூவ் பண்ணலாமா? இது விவசாயமாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஒரு சில கம்ப்யூட்டர் வர்த்தகம் சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மொபைல் ஷோரூம் வைக்கிறதுக்கெல்லாம் லோன் ட்ரை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. உறுதியாக கிடைக்கும். மொபைல் மொபைல் சம்மந்தப்பட்டது, ஃபோட்டோகிராஃபிக்கும் கிடைக்கும். இப்போது விருத்தி பண்ணலாம், நல்ல அம்சம் இருக்குது. உடல் உபாதைகள் இதை பார்க்கணும். இந்த உடல் உபாதைகள் என்ன ஆகுதுன்னா இப்போ தான் படிப்படியாக குறைகிறதுன்னு சொல்லுவோம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சார் அந்த வயிறு தொந்தரவு, வயிறு பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது.
இப்போ இதில் ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தில் பைக்கில் எஸ்பெஷலி பைக்கில் ஓட்டும் பொழுது கீழே விழுகிறது, குறுக்க நாய் வந்துருச்சுன்னு சொன்னது, வண்டி திடீர்னு திருப்பிட்டாங்க சார் போய் கீழே விழுந்துட்டேன், கை காலில் ஸ்க்ராட்சு, இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிங்க இல்லையா? அதுக்கு முடிவு காலம் வந்தாச்சு. இனி அந்த மாதிரி இல்லை, நீங்கள் கவனமாக உங்களுக்கே போகணும்னு எண்ணம் இருக்கும், உங்களுக்கு அந்த மாதிரி குறுக்க வருகிற சூழ்நிலையும் இருக்காது. இப்போ வேலையை பற்றி பார்ப்போம். வேலையில் கொஞ்சம் பளு இருக்குமான உறுதியாக இருக்க போகுது. ஆனால் அவங்களுக்கு ஒரு உயர் பதவி கிடைச்சி பளு அதிகரிக்க போகுது. இப்போ ரெண்டு ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண சொல்லுவோம். ஒருத்தர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த நேரத்தில் திடீர்னு ரெண்டு ப்ராஜெக்ட் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. ஒரே நேரத்தில் ரெண்டு ப்ராஜெக்ட். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற தொழில் உங்களோட தலைமை அதிகாரி அவங்களுக்கு தெரியும், ஓ இவர் தான் செஞ்சார், இவர் மூலம் தான் நமக்கு டெவலப் ஆகுது, இவர் நம்ம ஒரு பயன்படுத்திக்கணும். அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் வச்சு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க ஆசைப்படுவார். சரி, ஒரு சிலர் பார்த்துங்க வேலைக்கு, சார் நான் வெளிநாடு ட்ரை பண்ணி பண்ணி இதை கிடைக்குமா சார், வெளிமாநிலம் ட்ரை பண்ணேன், என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கெல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாச்சு. வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஹெச்என்பி விசா கிடைக்குமா, அது எக்ஸ்டென்ஷன் ஆகுமா, நாம் பிஆர் அப்ளை பண்ணலாமான்னா பல கேள்விகள் இந்த ராசிக்கு. அதில் அப்ளை பண்ணோம்னா ரிஜெக்ட் ஆகுது, டே பதிலே வரல, கிணத்துல போட்டு கல் மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்பொழுது உங்களுக்கு ஒரு முடிவு வருகிற சூழ்நிலை உண்டு. அப்போ வெளிநாட்டில் தங்குறவங்களுக்கு, வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு, அதில் வளர்ச்சியும் கொடுக்க போகுது. அதனால் நீங்கள் அதை முயற்சி பண்ணி வெற்றி காண்பதில் ஓகே சூப்பராக இருக்கும். இதில் உங்கள் சகோதர சகோதரியிடம், தாய் தந்தை உறவுகள் வச்சுக்குவோம், தாய் தந்தையர், சகோதர சகோதரி, இவங்க அனைவரிடம் கருத்து வேறுபாடு பார்த்துட்டே இருந்தது. அவங்க நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியலை சார், கருத்து வேறுபாடாக இருக்குது, மாற்றி மாற்றி சண்டையாக இருந்தது. இப்பெல்லாம் இந்த பிரச்சனைகள் தீர்ந்து சுபிச்ச நிலை வந்தது. இடையில ஒரு டைம் பிளட் குரூப்லாம் செக் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போ அது இப்போ அதில் இருந்த சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள்லாம் இப்போ சரியாகி ஒரு முன்னேற்றம் தான் வருது. அப்போ உடல் உபாதையும் இதாகுது, உறவுகள் ஏற்பட்ட பிரச்சனையும் விலகுதுன்னு சொல்லுவோம். கோயில் குளத்துக்கு போயிட்டு வர வேண்டிய காலகட்டம்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி பத்தில் எட்டுக்குரியவன் பத்தில் இருக்கும் பொழுது என்ன பலாபலன் அப்படின்னா, அது குருவோட கோயில் வேறு. இப்போ உங்களுக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று வரும் பொழுது ஒரு முன்னேற்றம். இதே ஏழில் இருந்த சனி ஆறாம் இடத்துக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானத்துக்கு வருகிறார். இப்போ ஆறுலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். இப்போ கால் கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருந்துச்சு, அதுவும் விலகுது. அப்போ கால பைரவர் உங்கள் கால் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்கள் காலத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கலாம். கால பைரவர் வழிபாடும் சிறந்த பலனாக இருக்குது. அதுதான் உங்களுக்கு இன்னொரு விருத்தியை கொடுக்க போகுது. இப்போ திருமண தடையெல்லாம் ஏற்பட்டது நிறைய பேர்த்துக்கு. திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது, பேச்சுவார்த்தைகள், இதெல்லாம் இப்பொழுது உறுதியாகிறது. சார் ரெண்டாவது குழந்தை இல்லை, மொத குழந்தையே இல்லை, இந்த மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் வந்தாச்சு.
உங்களுக்கு முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது. சார் இதில் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட் சொன்ன மாதிரி வேற ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணேன், இதெல்லாம் ரிட்டர்ன் கரெக்டாக வருமா சார்? அவங்க கேட்குறாங்க. இப்போ பார்க்க நல்லா இருக்குது, லாங் டேர்முக்கு என்ன சார் ஆகும்? உங்களுக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது. உங்கள் மேலே யாராவது கேஸு ரொம்ப நாளாக ஒரு கேஸு நீடிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த கேஸு என்ன தான் ஆகும் அப்படின்னா அந்த கேஸு முற்று நிறைவடைய போகுது, உங்களுக்கு சாதகமாக வருகிற இதாக இருக்கும். ஒரு சிலருக்கு நேராக கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க, ஒரு சில நேரத்தில் ஜட்ஜே உங்களுக்கு டேரெக்டாக இது பண்ண போகிறாங்க. மா மத் ஆப்போனண்ட் பார்ட்டிக்கு வீக்காக இருக்குது, அதான் உங்களுக்கு. சரி, இதை தவிர வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் என்ன பல கேள்விகள் கேட்கணுன்னா பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் விளக்கங்கள் கொடுக்கப்படும். வேறு ஏதாவது இது சார்ந்த வீடியோவில் சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உறுதியாக பதிலளிக்கிறேன். மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.